வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 2022 Group 4 கொஸ்டின்ல 193வது கொஸ்டினை கொஞ்சம் எடுங்களேன். அதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்தியா மின்னியல் தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் பெங்களூருன்னு இருக்கு. இது எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய 10ஆம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல 193வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது என்ன யூனிட்னு பார்த்தா இந்திய வளம் மற்றும் தொழில்கள். இதில் அங்கே பாருங்களேன், இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் என்று அழைக்கப்படுவது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அழகாக பெங்களூரு அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி நம்மளுடைய Group 4 எக்ஸாமுக்கு GS GKன்னு சொல்லக்கூடிய பகுதியில் 7வது நோட்ஸ் வந்தாச்சு. வெறும் 14 பக்கம். இதை நீங்கள் படிக்கிறது மூலமாக 100% ஒன்னோ அல்லது 2 கேள்வியோ உறுதியாக வாங்கிடலாம். அதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸும் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த 7 லெசன் கொடுத்தாச்சு இல்லையா, மொத்தமாக 9லேருந்து 10 கொஷினை உறுதிப்படுத்தியிருக்கோம். ஸோ நான் கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது என்ன தலைப்புன்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் வகுப்பு புதிய சமூக புத்தகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியா வளங்கள் மற்றும் தொழில்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மஸ்ட்டுங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டான யூனிட். இதில் 2022 Group 4 எக்ஸாமில் 193வது கேள்வியாக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா 2024 Group 4 எக்ஸாம் எடுத்துக்கிட்டா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. 1855 மேற்கு வங்காள மாநிலத்தில் டேஷ் என்னும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிலகம் முதல் முதல்ல உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய 10ஆம் வகுப்பு புதிய சமூக புத்தகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 189வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்தியாவில் முதல் சணல் ஆலை வந்து 1854 கொல்கத்தாவுக்கு அருகே ரிஷ்ரா அப்படின்ற ஊர்ல வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே இங்க பாருங்க, ஆப்ஷன் டில பர்ஃபெக்டா இருக்கு. என்ன புக்கில் 1854 இருக்கு, இங்க 1855 இருக்கு. எது சரின்றத அப்டேட்ல பார்த்துக்கணும். ரைட்டு, அப்ப இதுவும் புத்தகத்துல நேரடியாக கேட்டிருக்காங்க. சூப்பர். அதுக்கு அடுத்ததான் இன்னொரு கேள்வி 2024 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. கூற்று காரணமா. நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவேன், நான் கொடுக்குற லெசன் எல்லாமே லைன் பை லைனாக தான் படிக்கணும், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் கிடையாது, புத்தகத்தில் இருக்கிற எல்லா வரிகளும் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு ப்ரூஃப் எங்க பாருங்களேன், கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கூற்று காரண வகைன்னு சொல்லியிருக்காங்க. கூற்று ஏவில் இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் 2014 அறிமுகமானது.
காரணம், இதன் முக்கிய நோக்கம் உள்நாட்டு உற்பத்தி துறையை ஊக்குவிப்பதற்கும் மற்றும் நாட்டின் முதலீடுகளை அதிகப்படுத்துவதற்காக ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வந்து ஏவும் பியும் சரி, அதே மாதிரி ஆறும் காரணமும் கூற்றும் சரியான விளக்கம் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இது எங்கே இருக்குது புக்கில்னு பார்த்தீங்கன்னா 193வது பேஜ் நம்பர் எடுத்துங்க. அதில் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க, இந்தியா உற்பத்தி செய்யும் திட்டம் 2016 தொடங்கப்பட்டது. இங்கே 2014. ஸோ அப்போ கூற்று கரெக்டு. அதுக்கப்புறம் காரணம் என்னன்னா அப்படியே கீழே பாருங்களேன், இதன் முக்கிய நோக்கம் உலக வரைபடத்தில் இந்தியாவை ஒரு சிறந்த தொழிலக உற்பத்தி மையமாக காண்பதற்காகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்க பாருங்க, இதுல இதன் முக்கிய நோக்கம் உள்நாட்டு உற்பத்தி துறையை ஊக்கப்படுத்துவோம் மற்றும் நாட்டின் முதலீடை அதிகப்படுத்துவதும் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இது ரெண்டும் ஒன்று தான். அதனால தான் புரிஞ்சு படிச்சா இந்த கேள்வி ரொம்ப எளிமையா போட்டுடலாம் அப்படின்னு சொல்ல வரேன். கரெக்டா? இது ஒரு டைரக்ட் கொஷின், ஆனா புரிஞ்சாதான் ஆன்சர் பண்ண முடியும். ரைட்டுங்க. ஸோ அப்போ இந்த ரெண்டு எக்ஸாம் தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். இதே மாதிரி 2022 இருந்து 2024 வரைக்கும் 10ஆம் வகுப்பு தரத்துல ஒரு 8 எக்ஸாம் நடந்திருக்கு. இந்த 8 எக்ஸாம் கொஷினையும் அனலைஸ் பண்ணும்போது, ஏன்னா இந்த 8 எக்ஸாம்னா 2 குரூப் 4, ஒரு குரூப் 8, ஒரு குரூப் 3A, அதுக்கப்புறம் மீதி ஒரு 4 எக்ஸாம் வந்து வேற ஏதோ டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் மாதிரி. சரிங்களா? இந்த 8 கொஷினை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த யூனிட்ல ரெகுலராக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா வளங்கள் மற்றும் தொழில்கள்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. அதனால கன்ஃபார்மா இதுல ஒரு கேள்வி கேட்பாங்க. நம்ம என்ன பண்ணிட்டோம், ஸோ இது ரொம்ப வரி வரியா படிக்கணும், ஆனால் கடினப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக புத்தகத்தில் இருக்கிற அனைத்து வரிகளையுமே உங்களுக்கு பாயிண்ட் பை பாயிண்டா ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுத்துருக்கோம். இதில் முக்கியமான பாயிண்ட்ஸை உங்களுக்கு போல்டு பண்ணி கொடுத்துருக்கோம். அழகாக படிக்கலாம். சரிங்களா? புக்கில் இப்படி இருக்காது. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு பேஜை எவ்வளோக்கு எவ்வளோ கம்ப்ரெஸ் பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கம்ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதுவும் வீட்டில இருந்து படிக்கிறவங்க ஜிகேல தான் நிறைய வீக் ஆகிடுவேன்னு சொல்லிட்டு வரீங்க. அதனால தான் நம்ம ஒன்று விட்டு ஒரு நாள் உங்களுக்கு ஜிகே நோட்ஸ் கொடுத்துட்டு வரோம். சரிங்களா? சரி, நான் இந்த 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 PDF எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஜிகே பிளானை மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். ஆல்ரெடி பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் அப்படியே பாஸ் பண்ணுறேங்க, இல்லைன்னா கவனிங்க. நமக்கு வந்து குரூப் 4க்கு 75 கேள்வி, மேக்ஸை தவிர்த்து 75 கேள்விகள் கேட்க போகிறாங்க. இதில் கரண்ட் அஃபேரும் இருக்குது, சயின்ஸும் இருக்குது, சோசியல் சயின்ஸும் இருக்குது. புரியுதுங்களா? நான் யூனிட்டாக பிரிக்கல, ஜஸ்ட் புத்தகங்களை இப்போ சொல்கிறேன். அப்போ சயின்ஸில் 5 கேள்வி, அது அப்புறம் பார்த்துக்கலாம். கரண்ட் அஃபேர் பொறுத்தவரைக்கும் புத்தகம் கிடையாது. நம்ம வந்து ஒன்று நியூஸ் பேப்பர்ஸ் பார்க்கணும், அதுக்குன்னு தனி வழிகள் இருக்குது, அது அப்புறமா பேசிக்கலாம். அதில் 10லேருந்து 15 கேள்விகள் கேட்பாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கேள்விகள் கேட்குறாங்கன்னு வச்சுக்கிறேன். அப்போ 5 + 15 20 கேள்விகள் இந்த சயின்ஸ்லையும் கரண்ட் அஃபேர்லும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு வச்சிடுறேன். மீதி 55 கேள்விகள் தான் நம்மளோட 6th 12th வரைக்கும், அதாவது 6th 10th வரைக்கும் 6th 10th வரைக்கும் சோசியல் சயின்ஸையும், 11th 12th வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, அதுக்கப்புறம் ஜியாகிரஃபி, இந்த மாதிரி புத்தகங்களும் படிக்கணும். கரெக்டா? கரெக்ட். இவ்வளோ புத்தகங்கள் படித்து 55 கேள்விகளுக்கு நம்மளால் நல்ல ஸ்கோர் வாங்க முடியல. ஆனால் இந்த 55 கேள்வியில் நம்மளால் சிம்பிளாக ஒரு 40 கேள்வி எளிமையாக வாங்க முடியும். செலக்ட் பண்ணி 55க்கு 55 வாங்க முடியாது, அது ரொம்ப கஷ்டம், அதுக்கு எல்லாமே படிச்சு தான் ஆகணும். ஆனால் 55க்கு 40 எளிமையாக வாங்கிட முடியும். இப்போ கூட பாருங்க, 7 நோட்ஸ் கொடுத்துட்டேன், 10 கொஸ்டின் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த 40ல் 10 கொடுத்தாச்சு, இன்னும் 30 தான் கொடுக்கணும். அடடே, புரியுதா? நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஸோ ஒரு குறிப்பிட்ட லெசன்ஸை செலக்ட் பண்ணி படிக்கிறது மூலமாக இந்த 55ல் 40 எளிமையாக வாங்கிட முடியும். இந்த கரண்ட் அஃபேரில் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த கரண்ட் அஃபேரில் 20க்கு நீங்கள் ஒரு 10 வாங்கிட்டுனா கூட 20க்கு 10 வாங்கிட்டா கூட 50 கொஷின் நம்ம ஜிகேல ரெடி ஆகிட்டோம். மேக்ஸில் ஒரு 15 கேள்விகள் நீங்கள் வாங்கிட்டா கூட 65 ரெடி ஆகிடும். தமிழில் 100க்கு 100 வாங்கலாம். நீங்கள் 99 வாங்குறீங்கன்னு வச்சுங்க, 164 கொஷின் எளிமையாக வாங்கிட முடியும். நான் மற்றதெல்லாம் படிக்கணும் எல்லாமே, பட் நம்மளுடைய ஸ்மார்ட் ஒர்க்குக்கு இதை மட்டும் அப்படியே காத்தோட்டமாக படிச்சுட்டு போனால் கூட சிம்பிளாக 160 எளிமையாக வாங்கிட முடியும். கரெக்டாக புரியுதுங்களா? 150, 160ல இருந்து 165 ரொம்ப ரொம்ப எளிமையாக வாங்கிட முடியும். நீங்கள் 170 போட்டால் கன்ஃபார்மாக வேலை. அப்போது இதில் எதெல்லாம் நம்ம அடுத்த கட்ட இந்த அதாவது 55ல் 40 தானே பிளான் சொன்னேன், மீதி அந்த 15க்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு 5 மார்க் ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கை போட்டோன்னு வச்சுங்களேன், அசால்ட்டாக நம்ம குரூப் 4ல் பாஸ் பண்ணிட முடியும், வேலைக்கு போயிட முடியும். இதுதான் எங்களுடைய பிளான். கொஞ்சம் அங்கங்கே டங்கு ஸ்லிப் ஆனாலும் பிளானை தெளிவாக தான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். சரிங்களா? அதை நோக்கி தான் இப்போ நம்ம 7வது நோட்ஸ் கொடுத்துருக்கோம். இது அப்படியே தொடர்ந்து வந்தால் 40 நான் ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன். சரிங்களா? சூப்பர்ப்பா. சரி, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அதை சொல்லுங்க, சும்மா வளவலன்னு.
முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணிச்சிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். இந்த Telegram குரூப்புக்கு கீழவே வந்தீங்கன்னா இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். ஸோ நம்ம வந்து 180 நோக்கி பயணம் போடுது. வார வாரம் திங்காம வந்து பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட்டு வச்சுட்ருக்கோம். இன்னைக்கான கிளாஸுக்கான, அதாவது இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான கொஷினை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அப்படியே கொஞ்சம் நவுந்து வாங்க. வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சுருப்பேன். அங்கே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக நம்ம நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். யாரும் ஜிகேவுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பார்த்து பார்த்துலாம் செஞ்சு கொடுக்கல, நம்ம தான் செய்கிறோம். ஒரு கமாண்டு ஒரு லைக் பண்ணிட்டு போங்களேன், புண்ணியமாக போகும். Bye brother and sister.